ஒவ்வொரு சுகர் பேஷண்ட் கேட்குற முக்கியமான கேள்வி,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இல்லை தேன் சாப்பிடலாமான்னு. கண்டிப்பாக இந்த வித்தியாசத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சர்க்கரை பொறுத்த வரைக்கும் ப்ராசஸ் ரிஃபைன் பண்ண வந்தது உங்களுக்கு சக் ஒயிட் சுகர்னு சொல்லுவாங்க. அது நாலு கிராம் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி மூணு கலோரி ப்ரொடியூஸ் ஆகும். சரி, ப்ரௌன் சுகரில் என்ன இருக்குது, நாட்டு சர்க்கரையில் என்ன இருக்குது? நாட்டு சர்க்கரையில் ப்ராசஸ் முழுசாக பண்ண மாட்டாங்க, ஆனால் அதில் அதிகமான மொலாசிஸ் இருக்கும். அதுவே நாலு கிராம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, அதாவது ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டீங்கன்னா அதில் பதினஞ்சு கிலோ கேலரி வரும். சரி, அடுத்தது கருப்பட்டி, பாம் ஜாகரின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு கிராம் எடுத்துட்டீங்கன்னா மூணு புள்ளி எட்டு நாலு கலோரி வருது. அதாவது ஒரு டீஸ்பூனில் தோராயமாக பன்னெண்டு கலோரி வருது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதே மாதிரி தேன் எடுத்துட்டிங்களா அதில் மூணு புள்ளி ஜீரோ நாலு கலோரி வருது. அதுவே ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டிங்களா தோராயமாக பன்னெண்டு கிலோ கலோரி வருது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
குறிப்பாக தேன் பொறுத்த வரைக்கும் அது மோனோசாச்சுரேட், டைரக்டாக குளுக்கோஸும் ஃப்ருக்டோஸும் இருக்குது. உடனே சர்க்கரை ரத்தத்தில் கலந்துட்டு சர்க்கரையோட அளவு உடம்புல ஏறிடும் சீக்கிரமாக. ஸோ கண்டிப்பாக ஒரு சுகர் பேஷண்ட் சர்க்கரையும் சாப்பிடக்கூடாது, நாட்டு சர்க்கரையும் சாப்பிடக்கூடாது, கருப்பட்டியும் சாப்பிடக்கூடாது, தேனும் சாப்பிடக்கூடாது. ஆனால் நிறைய பேர் இது தெரியாமல் நாட்டு சர்க்கரை சாப்பிட்றாங்க, கருப்பட்டி இல்லை வெல்லம் எடுத்துக்கிறாங்க.
ஐயோ.
தயவு செஞ்சு சுகர் பேஷண்ட் எல்லாருமே இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு டயட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க.